என்ன இங்கே வந்திருக்கீங்க? என்ன வந்திருக்கீங்க? ம், எப்படி வெளியே போவீங்க? ஓய், நீ போகாம நான் எப்படி போகிறது? இந்திரா, எப்படி நான் போகிறது? நான் உள்ளேருந்து அடைஞ்சிருக்கேடா. சரி, வெளியே போங்க. சொன்னால் கேட்குறீங்களா? ஹலோ, இங்கே பாருங்க. சரி, ஓகே. என்னமோ முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க. ஓய், இங்கே பாரு. போங்க போங்க போங்க. ஐயோ. சரி, இங்கே பாரு, ஃபேன் இருக்குது. வீட்டு உள்ள நீ என்ன பண்ணுற சொல்லு? ம், சரி, கூடுங்க கட்ட முடியாது. ஓய், வீட்டு உள்ள ஆட்டம் போடுற நீ. சரி சரி, போங்க போங்க. வெளியே கட்டுக்கு போ. வேணாண்டா வேணாண்டா, இங்கே எதுவும் இல்லை. உன்னால் பாரு, நான் எங்கே போக வேண்டி எங்கே வந்திருக்கிறேன் பாரு. ஏய், பயமே இல்லை உனக்கு. சரி, போங்க போங்க போங்க. சொன்னா கேளு. டேய் வீ நான் வீட்டில் இருந்தால் லீவில் இருந்தால் உன்னை வச்சுருந்துருப்பேனே. வீட்டுக்குள்ள இருந்தால் பசி சாப்பாடு கிடைக்காம இதுவாக இருந்தா. போடா போ. சந்தோஷம். அங்கே பார், யார் இருக்கா பார். நீ எங்கே இருக்கிற பார். இந்த வீட்டை பார்க்க.